திரைப்பட நடிகர் robo shankar அவருடைய மரணம், அது வந்து ஏற்கனவே அவர் அந்த மஞ்சள் காமாலை நோயால் அவதிப்பட்டார். அதுலேருந்து மீண்டு வந்தார். லிவர் வந்து அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு காலத்தில் வந்து நான் வந்து ரொம்ப எல்லா வகையான சரக்கும் குடிச்சிருக்கிறேன், நான் குடிக்காத சரக்கே இல்லை, எல்லாத்தையும் பார்த்துட்டேன் அப்படின்னு அவர் கொடுத்த பேட்டிகளே இருக்குது. அதுக்கப்புறம் நான் இப்போ 2 வருஷமாக தொடுறதே இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். அவருடைய மரணம் குறித்து, அந்த குடிப்பழக்கம் குறித்து நிறைய பேர் பேசுகிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
குறிப்பிட்ட தனிநபரை பற்றி நம்ம பேசல. பட் பொதுவாக வந்து ஒரு 46 வயது இளம் ஆண் மகன், 46ன்றது இளமை தான்.
ம் ம்.
ஸோ யங் மேனு 46 வயசில் இவ்வளோ சிவியர் லிவர் டிசீஸில் இறந்து போகிறதுன்றது வந்து அது ரொம்ப எல்லாருக்குமான ஒரு அபாய விழிப்பு தான் இது. அவங்க அலாரம் பெல் அடித்த மாதிரி எல்லாரும் கொஞ்சம் ஏஞ்சி என்ன நடக்குது இந்த உலகத்துலன்னு பார்க்கணும். ஏன்னா தொடர்ந்து பல பல வருடங்களாக இங்கே ஆல்கஹால் அப்படியே ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. நிறைய ஆண்கள் தண்ணி குடிக்கிறது, தண்ணி மது அருந்துவது, மது பிரியராக இருப்பதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரண விஷயம். நார்மலைஸ் பண்ணிட்டோம். பெண்கள் கூட அதை நார்மலைஸ் பண்ணுறாங்க. என்ன ஒரு பியர் அடிக்கக்கூடாது, வீக்கெண்டில் ஒரு பியர் அடிக்கக்கூடாதா, ஒரு 2-3 பெக் அடித்தா என்ன தப்பு, கொஞ்சம் தானே, அதில் என்ன என்ன தண்ணி அடிச்சுட்டு எல்லாரும் அடிக்கிறேனா, நான் பாட்டு தண்ணி அடிச்சுட்டு ஒரு ஓரமாக இருக்கிறேன், இதெல்லாம் ஆல்கஹாலிசமா அப்படின்னு கேட்குறாங்க. இதுவும் ஆல்கஹாலிசம் தான். ஆல்கஹாலிசம்ன்றது என்னால் அதை செய்யாமல் இருக்க முடியாது, இத்தனை மணி ஆச்சுன்னா என் கை தானாக அப்படி பண்ணும், அது இல்லைன்னா அன்றைக்கி நான் ரெஸ்ட்லெஸ் ஆகிடுவேன் அப்படின்னு சொன்னாலே அது டிபெண்டன்ஸ் தான், அது ஆல்கஹாலிசம் தான். அப்போ நிறைய பேர் இங்கே ஆல்கஹாலிக்காக இருக்கிறாங்க. நம்ம வந்து அதை பற்றி கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை இல்லாமல் டாஸ்மாக்கை நம்பி கவர்மெண்ட் இருக்குன்ற லெவலில் எந்த நாடு இருந்தாலும் அது அநீதி தான், அது சரியில்லை. ஆனால் அப்படி ஒரு துர்பாக்கியமான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இதை
இல்ல, ஆனா விலை உயர்ந்த சரக்குகளை தான் குடிப்பேன்னு சொல்றாரு அவரு.
நம்ம ஒரு தனிநபரை பற்றி பேசல, இது வந்து இவருக்கு நடந்ததுனால இது வெளியில வந்திருக்கு.
ஆ ஆ.
பட் எத்தனை வீட்டில் எத்தனை ஏழை ஆண்மகன் இது மாதிரி இழந்து எத்தனை பேர் இது மாதிரி கஷ்டப்படுறாங்க. இப்போ பாருங்க, ஒரு பக்கம் கவர்மெண்ட் வந்து ஆல்கஹால் விற்கும், இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் எந்த டிபார்ட்மெண்ட் பாருங்க, அது வயிற்றுக்கான டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை குடலுக்கான டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி கிட்னி லிவருக்கான டிபார்ட்மெண்ட், இல்லைன்னா மனநல டிபார்ட்மெண்ட்டு, டிஅடிக்ஷன் சென்டரு, எல்லா நரம்பு டிபார்ட்மெண்ட்டு, கண்ணு டிபார்ட்மெண்ட், எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சப்ளை இவங்க தான். இவங்கெல்லாம் வந்து தான் எங்கள் டிபார்ட்மெண்ட்ஸை நிரப்புறாங்க. ஏன்னா இந்த ஆல்கஹால் சாப்பிட்றதுனால அவ்வளோ விதமான கோளாறுகள் ஏற்படுது. அப்போ இந்த கோளாறுகள்னால 46 வயசு 47 வயசுல ஒரு ஆண் இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க சார், அந்த வீட்டில் இருக்க நிலைமை யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தைகள் படிப்பெல்லாம் நின்று போயிடும், அந்த மனைவி வந்து கஷ்டப்படுவாங்க, எவ்வளவோ பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போ இந்த ஆல்கஹாலிசம் பற்றி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்தணும்.
உலக நாடுகள் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஆல்கஹால் இல்லாத ஒரு உலகமா இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆல்கஹால்ன்றது இயல்பிலேயே மனிதர்களுக்கு சில போதைகள் தேவைப்படுது. வேற வேற ஊர்ல வேற வேற போதை வச்சிருக்காங்க. சில பேர் கோயிலை யூஸ் பண்றாங்க, சில பேர் ஏதாவது ஒரு காளானை பயன்படுத்திக்கிறாங்க, சில பேர் வேற விதமான போதை வஸ்துக்களை பயன்படுத்துறாங்க. பட் எந்த போதையா இருந்தாலும் அது ஆபத்தானது. மூளைக்கு வெளியிலேருந்து வர ஒரு ஃபாரின் ஐட்டம் அது. இந்த மூளைக்கு ரொம்ப டேமேஜ் ஏற்படுத்தக்கூடியதுன்றதுனால நான் மனநல மருத்துவராக இருக்கிறதுனால மனசு சம்பந்தமான விஷயங்களை நான் பிரதானமாக சொல்கிறேன். பட் இப்போ நம்ம பேசுகிற மனிதருக்கு நடந்தது அவருக்கு அவரோட ஈரல்ல நடந்த பிரச்சனை. அப்போ ஈரல்ல நடக்கிற பிரச்சனைன்றதை பற்றி அதுக்கான எக்ஸ்பர்ட் நான் இல்லை. பட் பொதுவான விழிப்புணர்வு என்னன்னா, அளவுக்கு அதிகமாக நம்ம எந்த உணவு சாப்பிட்டாலும் அது முதல்ல ஈரல் தான் வடிகட்டுது. இப்போ அளவுக்கு அதிகமாக ஆல்கஹால் கொடுத்தா ஈரல் எவ்வளோ தான் வடிகட்டும், அது எவ்வளோ தான் பொறுத்துக்கும். அது தவிர ஈரலுக்கு பின்னாடி கணையம் வேறு இருக்குது, பேங்க்ரியாஸ். ரொம்ப ஆல்கஹால் சாப்பிட்டா பேங்க்ரியாஸும் டேமேஜ் ஆகிடும். எல்லாம் சேர்ந்து டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அப்போ மஞ்சக்காமாலை வந்துடுது. மஞ்சக்காமாலை அதுக்கப்புறம் நம்ம ஜஸ்ட் மூலிகை மருந்தெல்லாம் சாப்பிட்டு குணப்படுத்த முடியாது. ஏன்னா மஞ்சக்காமாலைன்றது ரத்தத்துலேருந்து வரல, அங்கே அடப்பு இருக்குது, அவ்வளோ தண்ணி அடித்து எல்லாம் வீங்கி போயிருக்கு, எதுவுமே ஃபங்க்ஷன் பண்ணாமல் இருக்குது, அதோட இயல்பான செயல்பாடுகள் பிளாக் ஆகிருக்கிறதுனால அவருக்கு மஞ்சக்காமாலை வருது.
இப்ப அதுக்கு இங்கிலீஷ் மெடிசின்ஸே கிடையாதா?
இங்கிலீஷ் மெடிசன் இருக்குது, அதுக்கு அந்த கிளையண்ட் அந்த பேஷண்ட் கோஆப்ரேட் பண்ணணும். தண்ணி அடிக்காதீங்கன்னா அடிக்கக்கூடாது, இந்த உணவு தான் சாப்பிடுங்க, அந்த உணவு தான் சாப்பிடணும். ஆனால் அந்த ஈரல் கூட முழுவதுமாக கெட்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் கொஞ்சம் கெட ஆரம்பிக்குதுங்க. லெவல் 1 லெவல் 2 கொஞ்சம் உஷாரா இருங்க, இது செய்யாதீங்கன்னு சொல்லும் போதே கொஞ்சம் ஒபீடியண்ட்டாக இருந்தால் பெட்டர். நீங்கள் சொல்கிறது சொல்லுங்க டாக்டர், நான் பாட்டு தண்ணி அடிச்சுனே இருப்பேன், எல்லா விதமான சரக்கும் அடிக்கிறது தான் என்னோட வாழ்க்கையின் ஒரே லட்சியம்னு சொன்னால் அந்த பேஷண்ட் எப்படி காப்பாற்றுறது? ஏன்னா அவங்களே இந்த பக்கம் நம்ம
சில பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். இது இரும்பு உடம்பு ஒண்ணும் ஆவாது அப்படின்லாம் சொல்லி.
யாருக்கும் இரும்பு உடம்பெல்லாம் இல்லை. ஈரல்ன்றது ஒரு மென்மையாக, நீங்கள் ஆட்டு ஈரல்லாம் பார்த்துருப்பீங்களே, எவ்வளோ மென்மையான ஒரு திசு அது. அது எவ்வளோதான் உங்களை காப்பாத்துது. பேரே லிவர் பாருங்க, உங்களை காப்பாத்துறதே அதுதான். அது இருந்தால் தான் நீங்கள் லிவ்வு, இல்லைன்னா நீங்கள் டெட்டு. ஸோ அது உங்களை லிவராக இருந்து உங்களை வாழ வைக்குதுன்றப்போ நீங்கள் அதுக்கு எவ்வளோ நன்றி உணர்வோடு அதை எவ்வளோ நல்லா அன்பாக பார்த்துக்கணும். என்ன வேணால் உன் தலையில் போடு, என்ன குப்பையை வேணால் நான் கொட்டுவேன், நீ சமாளி அப்படின்னு சொல்லிட்டு அதை கஷ்டப்படுத்துறது, நம்ம உடம்ப நம்மளே கஷ்டப்படுத்துறது எவ்வளோ ஒரு அறிவீனம். அதை செய்கிறவங்க வந்து ரொம்ப பந்தாவாக, ரொம்ப நான் எவ்வளோ பெரியவன் தெரியுமா அப்படின்ற மாதிரி செய்கிறதுனால இவங்க பண்ணுறதே முட்டாள்தனம்ன்றது மக்கள் மத்தியில் பதிய மாட்டேங்குது. இப்போ வீராதி வீரன் அப்படிலாம் செய்வார் போல இருக்கு, அப்போ கூட அவருக்கு ஒன்றும் ஆகாது போல இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. எவனுக்கும் எவளுக்கும் இதெல்லாம் நீங்கள் மைக்ரோஸ்கோப் அடியில் பார்த்தா வெறும் ஒரு திசு. அது யாரோட திசுவும் இயற்கையில் என்ன விதிகள் இருக்கோ அதை தானே அதை உட்பட்டு இருக்கும்.
இப்ப நீங்க மது பழக்கத்த பத்தி பேசுனீங்க. ஆனா இப்போ ஒரு வீக்கெண்ட் பார்ட்டி, ஒரு ஒரு லெஷர் டைம்னு ஒண்ணு தேவைப்படுதுல்ல எல்லாருக்கும்.
லெஷர்ன்றது வந்து நம்ம தமிழில் பூசைன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல. பூசைன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பூ வச்சு பண்ணதுனால அது பூசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அது புசின்ற வார்த்தையிலேருந்து வருது. புசி, பூசை.
புசின்றது ஈட்டிங்கில் வினை சொல்லல. அப்போ அது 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 கொஞ்சம் மருவி வரும்போது பூசைன்னு அது அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சு பேசி, நான் இதை சமைச்சேன், நீ இதை சமைச்சேன், பேசலாம், இந்த கதை பேசலாம், அந்த கதை பேசலாம்னு பேசுறதை விட பெரிய சந்தோஷம் இருக்க முடியாது. ஆனால் இப்போ ஆல்கஹால்ன்றது புதுசாக வந்தது தானே. அந்த காலத்தில் கூட பேசியிருப்பாங்க, விளையாடி இருப்பாங்க, அவங்க ஊரில் பண்டிகை திருவிழாலாம் சந்திச்சிருப்பாங்க, தீபாவளி பொங்கல் நியூ இயர்லாம் கொண்டாடி இருப்பாங்க. எல்லாருமா குடிச்சாங்க? யாரும் குடிக்கலையே. இப்போ குடின்றது ரொம்ப நார்மலைஸ் பண்ணிட்டோம். அது இல்லைன்னா ஒரு பாருக்கு போகலன்னா, ஆல்கஹால் குடிக்கலைன்னா அது மீட்டிங்கே இல்லை, அது பார்ட்டியே இல்லைன்ற மாதிரி கொண்டு வந்துட்டோம்.
இப்ப அது வந்து இப்ப சீமான் சொல்றாருல, இயற்கை பானம், கள் குடிக்கிறது.
இல்லை கல்லுலையும் பிரச்சனை. கல் இதை விட ஆல்கஹால் கண்டென்ட் கம்மி, அது உண்மைதான். அது வந்து ஒரு காட்டேஜ் இண்டஸ்ட்ரி, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்கவுங்க அவங்கவுங்களோட பனை மரத்துலேருந்து இல்லை தென்னை மரத்துலேருந்து கல் இறக்கும் போது அவங்களுக்கு லோக்கல் சஃபிஷியன்சி ஏற்படும். அதெல்லாம் ஓகே, எக்கனாமிக் டிசைனாக அது ஓகே. ஆனால் அது நிரந்தரமாக உடம்புல எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது, அது ரொம்ப சேஃப் ஆப்ஷன் சொல்வது உண்மை கிடையாது. அதுலேயும் ஆல்கஹால் இருக்குது, அதுவும் சேஃப் ஆப்ஷன் கிடையாது. சில பேர் சில ஆயுர்வேதிக் மருந்து சாப்பிட்றாங்க, அந்த ஆயுர்வேதிக் மருந்துல ஆல்கஹால் இருக்குது. அந்த ஆல்கஹால் சாப்பிட்டா லிவர் டேமேஜ் வந்தவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க தண்ணி அடிக்கலை, அவங்க மருந்தாக தான் கன்சியூம் பண்ணுறாங்க. ரொம்ப கம்மி டோஸ் தானே இருக்கும். அந்த டோஸே ஒத்துக்காமல் சில பேருக்கு ஆல்கஹாலிக் லிவர் டிசீஸ் வருது. அப்போ சில பேருக்கு அது ஒத்துக்கவே ஒத்துக்காதுன்ற பட்சத்தில் அதை பயன்படுத்தாமல், எந்த ரூபத்திலையும் பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் நன்மை. ஸோ முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, நம்ம உடலுக்கு உணவு தான் தேவையே தவிர இந்த மாதிரி போதை வஸ்துக்கள் தேவையில்லை. எந்த சூழ்நிலையிலும் அதுக்கு நம்ம அறிமுகமே ஆயிக்காமல் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஒரு 8வது படிக்கிற பசங்க, 10வது படிக்கிற பசங்க முதல் முதல்ல ஆரம்பிக்கிறது பியரில் தான் ஆரம்பிக்கிறாங்க. கேர்ள்ஸும் குடிக்கலாம், பாய்ஸும் குடிக்கலாம், அதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லை, ஜஸ்ட் ஒரு பியர் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது இது நமக்கு மரபணுலேருந்தும் வருது. இப்போ என் மரபணுல எனக்கு ஆல்கஹாலிசம்கான ஒரு தன்மை இருக்குது, அதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறு இருக்குன்னா அப்போ நான் தான் ஆல்கஹால் குடிக்கக்கூடாது. ஏன்னா என் மூளையில் இருக்கிற அந்த ஜீன் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அது ஒரு பெரிய பூதம் மாதிரி இன்னும் கொஞ்சம் குடி, இன்னும் கொஞ்சம் குடின்னு சொல்லிட்டு என்னை ஆட்டு வைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ எனக்கு தெரியும் எங்கள் பரம்பரையில் சில பேருக்கு ஆல்கஹாலிசம் இருக்குது, அதனால எங்கள் குடும்பம் அழிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் டீசெண்டாக இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் பிஸி அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு நான் பழகிக்கணும். இல்லை பரவாயில்ல நானும் கொஞ்சம் ட்ரை பண்ணுவேன்னு மற்றவங்களுக்காக மற்றவங்க கிட்ட நோ சொல்ல முடியாமல், பவுண்ட்ரி க்ரியேட் பண்ண முடியாமல், ஒரு இயலாமை காரணமாக தெரியாமல் குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறது அது அவ்வளோ ஒன்றும் ஸ்மார்ட் பிஹேவியர் கிடையாது. ஒருவேளை அந்த ஸ்டார்டிங்கில் ஏதோ ஒரு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து வீக்கெண்ட் வீக்கெண்ட் குடிக்கிறது, இல்லை இந்த மாதிரி பண்டிகைன்னா குடிக்கிறது, இது இப்போ எல்லாம் குடிப்பாங்க அந்த டைமில் நம்மளும் குடிச்சு தான் ஆகணுன்ற மாதிரி நிர்பந்தத்துக்காக குடிக்கிறத நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். எந்த வயசாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வயசில் உடம்பு தாங்கும், அந்த வயசில் உடம்பு தாங்காது அப்படிலாம் இல்லை. எல்லா வயசுலையும் உடம்பு தாங்காது.
இது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை, இது மரபணுக்களோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அதனால இது we don't have control over இட்ன்றதை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணணும். ஸோ ஆல்கஹாலை முழுவதுமாக தவிர்த்து ஆல்கஹால் ஃப்ரீ சொசைட்டியாக இருக்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணுமே தவிர, அது இந்த ஆப்ஷன் இதுக்கு பதிலாக அந்த ரூபத்தில், அதுக்கு பதிலாக அந்த ரூபத்துலன்னு அது ஒரு தப்பான விஷயத்துக்கு பெரியார் சொல்லுவார்ல, மலத்தை எந்த ரூபத்தில் கொடுத்தாலும் அது மலம்தான்ற மாதிரி, ஆல்கஹால் எந்த ரூபத்தில் கொடுத்தாலும் அது மலம்தான். அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும்.